நான் புது கவிதையும் படிக்கலாம்.
மதிப்பிற்குரிய பேரவையினுடைய தலைவர் ஐயா அவர்களே,
சரி, புது கவிதை எழுத சொல்கிறப்ப மரபு எழுதுனா இலக்கியமான
திருக்குறள் உரையாற்றி அமர்ந்திருக்கிற பூவரசி தலைவர் ஐயா அவர்களே, தன்னுடைய மகனுடைய கவிதைகளை படித்து உலக அடைந்துள்ள ராம்குமார் ராஜமுத்து அண்ணா அவர்களே, சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற இருக்கின்ற நெறியாளர் கதிர் கல்வியியல் கல்லூரி
ம்.
ஆ.
சே கணேசன் ஐயா அவர்கள் அவர்களே, நன்றியுரையாற்ற காத்திருக்கின்ற தருமலிங்கம் ஐயா அவர்களே,
ஆ. தமிழ்நாடு இலக்கிய பேரவை.
விருதுகளை பெற்ற சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சென்ற திங்கள் பண்டிகை என்கின்ற தலைப்பிலே ஒரு கவிதை படித்தேன்.
நான் பேசுகிறேன். ஆ, வந்துடு வந்துடு. ஆ, இந்த மீட்டிங்கில் இருக்கிறேன். தமிழ்நாடு இலக்கிய பேரவை.
அவையிலே எல்லோருமே ஓரளவுக்கு பாராட்டினார்கள். அதன் தொடர்ச்சியாக நான் ஒவ்வொரு பண்டிகையை பற்றியும் ஒரு ஆய்வு செய்து அந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கான உண்மையான நோக்கம் என்ன என்பதை பற்றி ஆய்வு செய்து அந்த கருத்துக்களை, அதுவும் வரலாற்று அடிப்படையிலே அவைகள் எப்படி ஏன் கொண்டாடப்படுகின்றன என்கின்ற அடிப்படையிலே நான் ஒரு ஆய்வை மேற்கொண்டேன். அந்த வகையிலே பண்டிகைக்கு தொடர்ச்சியாக தீபாவளி என்கிற பண்டிகையை பற்றி ஒரு கவிதையை எழுதியிருந்தேன். ஆண்டுதோறும் வருகின்ற பண்டிகைதான் ஆர்ப்பாட்டமானதொரு திருவிழாவாம். மாண்ட நரகாசுரன் பெயரினாலே மக்கள் இதை கொண்டாடல் கற்பனையே. வேண்டுமென்றே பகுத்தறிவு பாதை விட்டு வெகு தொலைவு சென்றபடி ஆர்ப்பரித்து வேண்டாத வீண் செய் செலவு செய்யும் மக்கள் விழாவிதன் விவரத்தை கூறுகின்றேன். உண்மையினை உணராத மக்களுக்கு உரைத்திடுவேன் உண்மை வரலாறு இங்கே. நன்மை தரும் பண்டிகைதான் ஐயமில்லை. நாம் இதனை தீபாவளி திருநாள் என்றும் இன்னுமொரு பெயர் சொல்வோம் தீப ஒளியாம். இனிதாகும் தீபங்களின் வரிசை என்றால் என்ன வகை சொன்னாலும் தீபாவளிக்கு ஏற்றதொரு வரலாறு உண்டு கேட்பீர். முன்பொருகால் பள்ளி என்ற நாடு தன்னில் முன்பொருகால் பள்ளி என்ற நாடு தன்னில் பகுவன் என்னும் பேரரசன் ஆண்டு வந்தான். பகுவன் என்னும் பேரரசன் ஆண்டு வந்தான். அன்னவனின் ஆட்சியிலே பௌத்த பிட்சு ஆய்வு பல செய்திருந்தார். அதிலோர் ஞானி எண்ணெய் என எள் அதனை பிழிந்து வந்து எழில்மன்னன் அவை சென்று காட்டலானான்.
எண்ணெய் என எள் அதனை பிழிந்து வந்து எழில் மன்னன் அவை சென்று காட்டலானான். மன்னனவன் எள் எண்ணெய் நுகர்ந்து பார்த்து மற்றிதனை அறிஞனிடம் ஆயச் சொன்னான். எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய்தான் நல்ல எண்ணெய் ஆகும். எல்லோருக்கும் நலம் கூட்டும் எண்ணெய் ஆகும். நல்லெண்ணெய் பலகாரம் செய்வதற்கும் நல் விளக்கு எரிப்பதற்கும் தலையில் தேய்த்து சில்லென்று உடல் குளிர குளிப்பதற்கும் தோல் நோய்கள் சளித்தொல்லை தீர்வதற்கும் பல்வேறு வகையினிலே மக்களுக்கு பயன்பட்ட நிலை கண்டார், மகிழ்ச்சி கொண்டார். பள்ளி என்ற அந்நாட்டில் அழகுமிக்க பனிவீழும் அருவி பெயர் தீபவதியாம். பள்ளி என்ற அந்நாட்டில் அழகுமிக்க பனி வீழும் அருவி பெயர் தீப ஒளியாம், தீபவதியாம். துளி விழு துள்ளி விழுந்தோடியது சலசலென்றே தூய நதி. அதன் அதில் மக்கள் நல்ல எண்ணெய் அள்ளித்தம் தலைமீது தடவி மற்றும் அழகு உடல் தேய்த்தபடி நதியில் மூழ்கி துள்ளி மகிழ்ந்தே குளித்தார். அதுவே பின்னால் தீபாவளி குளியலென கூற கூறலானார். மகிழ்ச்சிக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி காண மத்தாப்பு பட்டாசு பலவும் கண்டார். புகழ்ச்சிக்குத்தான் புதிய மாப்பிள்ளைக்கு புத்தாடை பொன்னணிகள் வழங்கலானார். இகழ்ச்சிக்கு இலக்காகாதிருப்பார். சுற்றம் எல்லோருக்கும் பரிசளித்து மகிழ்வு கொள்வார். மகிழ்ச்சிக்கு வரவேற்பு அளிக்கும் இந்த மண் போற்றும் பண்டிகையை வாழ்த்துவோம். இந்த கருத்திற்கு சான்றாக எனக்கு கிடைத்த நூல் வந்து பதார்த்த சிந்தாமணியும் பெருந்திரட்டு பாமாலை நூலும். அந்த நூலிலே கிடைத்த வரலாற்று அடிப்படையிலே இந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.